அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பாசி பயிரை வச்சு ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி ஆர் லஞ்ச் ரெசிபின்னு என்ன வேணாலும் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பண்ண போகிறோம். நிறைய பேர் எனக்கு பாசி பயிரே பிடிக்காதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் அளவுக்கு பாசி பயிர் எடுத்துக்கோங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இதை வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நம்ம ஊற வைக்க போகிறோம். நான் வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சேன். நீங்கள் ஓவர் நைட் கூட ஊற வைக்கலாம். சப்போஸ் ஊற வைக்க டைம் இல்லாதவங்க லைட்டாக வறுத்துட்டு கூட குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊறி இருக்கு. இப்போ இதை நம்ம வந்து குக்கரில் சேர்த்து வேக வைக்க போகிறோம். நம்ம வந்து ஊற வச்ச டைம் ரொம்ப கம்மி அப்படின்றனால ஒரு அஞ்சாறு விசில் வந்து எடுக்கும் வேகிறதுக்கு. இப்போ நம்ம இந்த பாசி பயிரை மட்டும் நம்ம வடிச்சிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். இதோட பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்து காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதோட ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இதோட அஞ்சு பல்ல அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதோட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகம், அதோட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு குக்கரில் விசில் வச்சிடலாம். எனக்கு மொத்தமாக வேகிறதுக்கு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வந்துச்சு. ஓவர் நைட் சப்போஸ் நீங்கள் ஊற போட்டிருந்தீங்க அப்படின்னா ரெண்டே விசிலில் சூப்பராக குக் ஆகிரும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு விசில் ஆனதுக்கு அப்புறமேட்டு ப்ரெஷர் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா சூப்பராக மலர்ந்து வந்துருந்துச்சு. இப்போ நம்ம சேர்த்த பொருளே தெரியாத அளவுக்கு இதை மசிச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு மேஷர் வந்து வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்துக்கலாம். இல்லை மத்து வச்சு நல்லா எந்த அளவுக்கு உங்களால் கைகளால் வந்து மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுருங்க. ஒன்று ரெண்டாக தெரிஞ்சால் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் மேக்ஸிமம் வந்து நம்ம எதுவுமே தெரியாத அளவுக்கு மசிச்சு விட்டுறலாம். ஸோ நம்ம மசிச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து பருப்பு சீக்கிரம் வேகணும் அப்படின்றனால உப்பு சேர்க்கலை. அதனால் இப்போ வந்து உப்பு வந்து முழுசாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் பச்சை தண்ணியெல்லாம் சேர்த்துறாதீங்க, டேஸ்ட்டே மாறிடும். சுடுதண்ணி சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்துட்டு அடுப்பில் ஒரே ஒரு கொதி வர வைக்கலாம். ஸோ இது வந்து சைடில் கொதிச்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதோட ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமேட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பயிர் சேர்த்துருக்கோம் அப்படின்றனால உங்களுக்கு எந்த வாயு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். இதோட ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா தாளிப்புக்கு சேர்த்துடலாம். ப தாளிப்புக்கு கூட நீங்கள் பச்சை மிளகாவே சேருங்க. வர மிளகா சேர்த்தா அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் வந்துட்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வந்து வதக்கிடலாம். கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு தேவையில்லை, ஜஸ்ட் இது மாதிரி வதங்கினா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாசி பயிரோட சேர்த்துடலாம். அதுவும் ஒரு கொதி வந்துருச்சு. இதை சேர்த்துட்டு அடுப்பை டக்குன்னு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான pasi payiru kadayal ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் பாசி பயிறு பிடிக்கவே பிடிக்காதோ அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தாளிப்பில் நெய் கூட சேர்த்துக்கலாம், வேற லெவலில் இருக்கும்.
இந்த தா pasi payiru kadayal வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி மட்டும் இல்லை, ரைஸுக்குமே சூப்பராக தொட்டு சாப்பிட்லாம். மதிய நேரத்தில் இதை குழம்பாவே வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் நல்ல ஒரு சத்து, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியும் கூட. வெயிலில் அதிகமாக அலைச்சல் இருக்கிறவங்க தாராளமாக இதை சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதோட தோசைக்குமே தொட்டு சாப்பிட்லாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.